ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அண்ட் இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபிலிம், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பரியேறும் பெருமாள்ல இதே மேடையில் நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் இதை எல்லாரும் சொல்லுங்க. வாழைக்கு அதே விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். 2011 வந்து நானும் ranjith வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் நின்று ஒரு 6 லட்சம் இருந்தால் அந்த படத்தை எப்படியாவது நம்ம வாங்கி ரிலீஸ் பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு லெவலில் வந்து அட்டகத்தி பற்றி பேசியிருந்தோம். இப்போ 6 லட்சம்ன்றது வந்து ஒரு 60 வருஷம் ஆனாலும் வர முடியாத ஒரு பணமாக இருந்தது எனக்கு. அந்த இடத்துல இருந்து ranjith அதுக்கப்புறம் ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள் படம் பார்த்தது. நான் அப்படியே சைட்ல இருந்து இந்த ஃபாரஸ்ட் கம்ப் படத்துல அவங்க எல்லா இடத்துலயும் இருப்பாங்க, அந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன் இவங்க எல்லார் லைஃப்பையும். கபாலி வந்தது. கபாலி வந்தப்ப எனக்கு கால் பண்ணி சொன்னாரு. எனக்கு என்ன படம்னே புரியல. அப்படியா மாமே, சரி சரி அப்படின்னா. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரிஞ்சுது ரஜினி சாரோட படம் பண்றாருன்னு சொல்லி. இப்போ தானு சாரும் அதுல பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. அந்த படம் பண்ணும்போது என்கிட்ட வந்து சொன்னார் ranjith, மாமே உன்னோட டீம் எல்லாம் விட்டுறாத, புதுசு புதுசா நீ பாட்டு ஆள் கூட்டு வந்துடாத, நீ வந்து எப்பயுமே ஒர்க் பண்றவங்களோட ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப நான் யூஸ்வலா அப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு சொல்லும்போது ரொம்ப எமோஷனலா இருந்தது. அன்னைக்கு நம்ம கட்டி பிடிச்சி thank you ranjith, எனக்கே எப்படி கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் பரியேறும் பெருமாள் வரும்போது மாமே இந்த ஒரு படம் இருக்கு நீ பாக்குறியான்னு சொல்லி mari அனுப்பிச்சாங்க. மாரிகிட்ட நான் பேசும்போது எனக்கு இது வந்து நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப செமையா இருந்தது. நான் சொன்னேன், நான் ஒரு பாட்டு பண்ணி தரேன், நீங்க அப்புறம் கொஞ்சமாவது ஷூட் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஷூட் பண்ணிட்டு வந்தோடனே அப்போதான் நான் ராம் சாருக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சேன். அவர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சார் பயங்கரமா இருக்கு சார். நான் தனியாக கூவிட்டு இருந்தேன். பரியேறும் பெருமாள் வந்தப்போ வந்து ஒரு பிஆர் ஏஜென்சி மாதிரி ஆயிட்டேன் நானே. எனக்கு என்னோட அந்த ஆர்ட் ஃபார்ம் ரொம்ப என்னை ஹிட் பண்ணதுனால நான் எல்லாருக்கையும் சொல்ல ஆரம்பிச்சேன். அண்ட் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் கிரியேட் பண்ணுச்சுன்னு நான் நம்புறேன். அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிடணுன்ற கட்டாயத்துக்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் அந்த ஒரு 4 ஃப்ரேம்ஸ்ல ஒரு ஷோ நடந்தது. ராம் சார் தெரியும். நாங்கள் வந்து மேலே அந்த ப்ரொஜெக்டர் ஏரியால நின்று நாங்கள் ரெண்டு பேரும் பேர்னு அழுகுறோம். அந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமா ரியாக்ட் பண்றாங்க அந்த ஷோலன்னு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுது. அப்புறம் கீழே வந்து ranjith வேற யாராலுமே ப்ரொடியூஸே பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி வந்து மாமாமே தேட்டர்ல எல்லாம் கேட்டாருன்ற கண்டிப்பா வரும், பயங்கரமா போகும் அப்படின்னா சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு திவ்யா ஸ்டேஜ் ஏறும்போது I think I really got very emotional. இன்னும் தெரியல, அவங்க வந்து mari அங்கேருந்து அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணி, ranjith அவர் ப்ரொடியூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் mari நல்லா அவர் சூப்பரா அவர் பிடிச்ச படங்களை சூப்பரா கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் அவரே ஃபேஸ் பண்ணி பேசினா அவர் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட மலை, நான் ஒரு 20 மலை இப்ப ஏறுறது பார்த்துருக்கேன். அவர் அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் டீல் பண்ணி அப்புறம் இப்போ ஒரு ப்ரொடியூசரா வந்து அவங்க ஃபேமிலியாவே எல்லாரும் வந்து இங்கே அது பண்ணுறதுன்றது it's an amazing amazing achievement. Ranjith, Mari, Ram sir, Thanu sir எல்லாரும் so thankful to you all. And ரொம்ப நான் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் மனசார. அண்ட் இதனால வந்து என்ன ஆகுதுன்னா, எங்க எல்லாருக்குமே வந்து வெரி பிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம சொல்ற விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு ரீச் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கு. ரொம்ப நாள் முன்னாடி, கொஞ்ச நாள் முன்னாடி கூட அது சுத்தமா இல்லாம இருந்தது. ஸோ அது எல்லாருமே வந்து அதை ரெஸ்பான்சிபிளா நாங்கள் யூஸ் பண்ணோம். I think we can take art form forward. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படைப்புகள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன். வாழை வந்து நான் பரியேறும் பெருமாள் சொன்னதுதான் சொல்லணும்னு நான் சொல்றேன். ப்ளோன் அவே பை ஃபிலிம். எனக்கு வந்து தமிழ்ல டாப் 5 மூவிஸ் ஆஃப் ஆல் டைம்ல வாழை டெஃபினெட்லாம் எனக்கு பர்சனலி எனக்கு இருக்கும். அது உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சுன்னா தயவு செஞ்சு நிறைய பேருக்கு பேசணும். இது வந்து திருப்பியும் ஃபர்ஸ்ட் படம் தான். எங்களை மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ், டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எல்லா படமும் ஃபர்ஸ்ட் படம் தான். எந்த படத்துல வேணா டோட்டலாக அவுட் ஆகலாம். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க, இந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. அண்ட் ரொம்ப thanks. 50 படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. I am so happy that this is the first stage. எனக்கு இந்த 50 ஃபிலிம்ஸ்க்கு அப்புறம் கிடைச்சிருக்கிற first stage. I am so so grateful உங்க முன்னாடி இந்த இது நடக்குது. And thank you all for the support. நான்லாம் முதல்ல எங்கேயுமே வரமாட்டேன். இப்போ வந்து ஆடியோ லான்ச் பேண்டாவது போட்டு வாங்கன்னு சொல்லுற லெவலில் இருந்தது. ஸோ இப்போ 5 நிமிஷம் பேசுகிற அளவுக்கு எவ்வளோ பெரிய இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.